Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இந்த நாள் உங்களுக்கு அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ அது கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய, சந்தோஷ தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேங்க. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களாகத்தான் இது தெரியும். ஆனால் இதை கடைபிடிக்கும் போது மன உறுதி ரொம்ப ரொம்ப கட்டாயமான தேவை. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 11ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. தேய்பிறை சஷ்டி தினம். முருகன் வழிபாடு சிறப்பு தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இந்த தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல 7 கூடிய அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களது வாழ்க்கையில இருக்கக்கூடிய திருமண தடைகள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நடத்த உகந்த நாள் இன்றைய தினம். எனவே இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நடத்துங்கள். உங்களது லட்சியங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக சில மாற்றகரமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. வியாபாரிகளுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. பண வரவுகள், உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே எளிதில் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். உத்தியோகத்துல பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால அலுவலக பணிகளும் சிறப்பாக அமையுங்க. மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் வேற லெவல்ல பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால அடுத்த லெவலுக்கு நீங்க பாஸ் ஆவீங்க. நல்ல தேர்ச்சியோட நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கைன்ற தினம் வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இப்பொழுது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் மிகச்சிறப்பாக வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. அதற்கு முக்கியமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த முந்தைய தவறுகளை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக உங்களது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுங்க. காதல் வாழ்க்கை சிறக்கும். இப்பொழுது மற்றவங்களுடைய வேலைகளும் நீங்கள் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு நாளாக அலுவலக பணிகள் அமையலாம். கூடுதல் சுமை உங்களுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருந்தாலும் பெரிய அளவிற்கு நீங்க லாபங்கள் பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காமல் போனாலும் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. இப்பொழுது மற்றவங்களின் யோசனைகளை கேட்டு செயல்படுவதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது வாழ்க்கை துணையானவர் நல்ல இனிமையான சொற்களுடன் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணையுடன் முடிந்த அளவுக்கு நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றிகளை மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. நிறைய லட்சியங்கள் உருவாகும் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டு கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலர்ஸாக அது ரெண்டுமே அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கவும் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மோடு இணைந்திருங்கள். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. நம்பர் 7, ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது சிம்மராசி அன்பர்களில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். எனவே தடுமாற வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன தோல்விகளுக்காக வருத்தப்பட வேண்டாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல கிடைக்கும். எனவே அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றம் இறக்கம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பூரம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு உங்கள் குழந்தைகள்கிட்ட நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா, இமேஜினேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திறமைகளை வெளிப்படுத்தும் நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வேற லெவலில் ஆதரவு பெறுகுங்க. நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபார ரீதியான உதவிகள் பர்டிகுலராக உங்களுக்கு அதிகமாகவே இன்னைக்கு கிடைக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் கூடுதலாக பொறுப்புகள் மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக செல்வாக்கு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. ஆதரவு பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.